திருவள்ளூர் நகராட்சிக்குட்பட்ட பூக்கடை, பழக்கடைகளில் நகராட்சி ஆணையர் அதிரடி ஆய்வு மேற்கொண்டார். பிளாஸ்டிக் பைகள் வைத்திருந்த கடைகளுக்கு 23,000 ரூபாய் அபராதம் விதித்து எச்சரிக்கை விடுத்துள்ளார். திருவள்ளூர் மாவட்டத்தில் ஒருமுறை பயன்படுத்தி தூக்கி எறியப்படும் பிளாஸ்டிக் பைகள் நடமாட்டத்தை குறைக்க நகராட்சி, பேரூராட்சி, மாநகராட்சி அதிகாரிகள் கடைக்கடையாக சென்று பிளாஸ்டிக் பைகளை பறிமுதல் செய்து அபராதமும் விதித்து வருகின்றனர். பங்க் கடை, ஃபேன்சி ஸ்டோர், மளிகை கடை, உணவகங்களில் பிளாஸ்டிக் பைகளை வைத்திருந்தால் அதிகாரிகள் ஆய்வு செய்து அபராதம் விதித்ததுடன் இனி தொடர்ந்து உபயோகித்தால் கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் எச்சரித்தும் வருகின்றனர். ஒவ்வொரு வருடமும் ஜூலை 3ஆம் தேதி சர்வதேச பிளாஸ்டிக் பை இல்லாத தினமாக கொண்டாடப்பட்டு வருவதால் திருவள்ளூர் நகராட்சி சார்பில் திருவள்ளூர் உழவர் சந்தை பகுதியில் உள்ள பூக்கடை, பழக்கடைகளில் அதிரடி ஆய்வு நடைபெற்றது. நகராட்சி ஆணையர் திருநாவுக்கரசர், சுகாதார அலுவலர் கோவிந்தராஜு, சுகாதார ஆய்வாளர் கண்ணன் உள்பட நகராட்சி ஊழியர்கள் பிளாஸ்டிக் பைகள் வைத்திருக்கும் கடைகளுக்கு அபராதம் விதித்ததுடன் பிளாஸ்டிக் பைக்கு மாற்றாக தையிலை, மஞ்சப்பை ஆகியவற்றை வழங்கி பிளாஸ்டிக் பை வைத்திருந்த கடைகளுக்கு அபராதம் விதித்ததுடன் இன்னொரு முறை பிளாஸ்டிக் பைகள் விநியோகித்தால் கடைக்கு சீல் வைக்கப்படும் எனவும் எச்சரித்தனர். திருவள்ளூர் நகராட்சிக்குட்பட்ட 100க்கும் மேற்பட்ட கடைகளில் ஆய்வு செய்யப்பட்டு விதிமுறையை மீறி பிளாஸ்டிக் பைகள் உபயோகித்த கடைகளுக்கு 23,000 ரூபாய் அபராதம் விதித்தும் 1 டன் பிளாஸ்டிக்கை பறிமுதல் செய்தனர்.